வணக்கம், நான் ஜெயலக்ஷ்மி JayaSarva Astrology Research சென்டர்லேருந்து இந்த பதிவு பணத்தை ஈர்க்கும் உணவுகள் நட்சத்திர சீரிஸ் பார்த்துட்ருக்கோம். அதில் வந்துட்டு இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம். யாருக்கெல்லாம் கார்த்திகை நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரமாக இருக்கோ அவங்க இதை ஃபாலோ பண்ணலாம். உங்களுடைய இரண்டாம் அதிபதி கார்த்திகை நட்சத்திரத்தில் கனெக்ட் ஆகிருந்தது அப்படின்னா அவங்க வந்துட்டு இந்த உணவுகளை எடுக்கும்பொழுது 100% பணத்தை ஈர்க்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வரும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நட்சத்திரங்களை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா தாரை விஷயத்தில் வந்துட்டு சம்பத்து தாரைன்னு சொல்லுவாங்க. அதாவது இரண்டாவது நட்சத்திரம், நம்ம நட்சத்திரத்துலேருந்து இரண்டாவது நட்சத்திரம் வந்துட்டு சம்பத்து தாரையாக வரும். இந்த சம்பத்து தாரையில் வந்துட்டு கார்த்திகை நட்சத்திரம் கனெக்ட் ஆயிருந்ததுன்னா அவங்க இந்த உணவுகளை ஃபாலோ பண்ணும்போது நிச்சயமாக ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கும். முக்கியமான விஷயம், யாருக்கெல்லாம் ஆறாம் அதிபதியாக கார்த்திகை நட்சத்திரம் வருதோ அவங்க வந்துட்டு இந்த உணவுகளை வந்துட்டு ஃபாலோ பண்ணும்பொழுது, அதுவும் வந்துட்டு இந்த உணவுகளை வந்துட்டு நெய்வேத்தியமாக அவங்களோட தெய்வங்களுக்கு படைக்கும் பொழுது 100% அவங்களுக்கு வந்துட்டு அந்த அதிர்ஷ்டம் என்பது கிடைக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சம்பத்து தாரை, இரண்டாம் அதிபதி கனெக்ஷன், இதெல்லாம் ஒரு கால்குலேஷனில் வரும். நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் அந்த ப்ரீவியஸ் வீடியோ எப்படி கால்குலேட் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் பேஸ்ட் பண்ணுறேன், நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுங்கள். முக்கியமாக கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்குரிய உணவுகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா அத்திப்பழம் ட்ரை ஃப்ரூட்ஸாகவும் எடுக்கலாம், ஃப்ரெஷ்ஷாகவும் எடுக்கலாம், உங்களுக்கு 100% வேலை செய்யும். ரெண்டாவது ஸ்நாக்ஸை பொறுத்தளவுக்கு வடை வந்து எந்த வடையாக வேணால் இருக்கலாம், மிளகு வடை, உளுந்து வடை, கடல வடை. ஸோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உணவை பொறுத்தளவுக்கு வத்த குழம்பு சாதங்க. இந்த வத்த குழம்பு சாதத்தில் நிச்சயமாக வத்தல் போட்டிருக்கணும். அது வந்து சுண்டக்காய் வத்தலாகவும் இருக்கலாம், மண்தக்காளி வத்தலாகவும் இருக்கலாம். இந்த வத்தலை போட்டு நீங்கள் ஒரு சாதம் பண்ணி அதை நீங்கள் உள்ளுக்குள்ளே சாப்பிட்றது. ரெண்டாவது வந்துட்டு முக்கியமாக வந்து தெய்வங்களுக்கு நெய்வேத்தியமாக வைக்கிறது. அடுத்தது அன்னதானம் கொடுக்கறது நிச்சயமாக ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட் கொடுக்கும். இந்த மூணு விஷயங்களில் எது உங்களுக்கு ஃபாலோ பண்ண முடியுமோ அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. 100% உங்கள் வாழ்க்கையில் வந்துட்டு அந்த பணத்தை ஈர்க்கக்கூடிய அதிர்ஷ்டம் தேடி வரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாராகி யாகத்திற்காகவும் ஜோதிட ஆலோசனைக்காகவும் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். Jayalakshmi JayaSarva Astrology Research Center 9710484640. நன்றி, வணக்கம்.